அதிமுகவை பிளந்ததே பிஜேபி தான். குருமூர்த்தி ஆலோசனைப்படிதான் ஓபிஎஸ் உண்ணாவிரதம் உட்கார்ந்தார்.
ஓபிஎஸ் போய் உட்காரு.
அதிமுக தொண்டை என்னைக்குமே பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான்.
ம்.
அதிமுகவுக்கு தலைவர் எடப்பாடியை தவிர அண்ணாமலை கிடையாது.
ம்.
தங்க கடத்தலுக்கு பின்னாடி பிஜேபி.
ம்.
கோல்டு பிஸ்கட்டா கோதுமை பிஸ்கட்டா ஒரு டன்னு
ம். வந்துருச்சு.
தங்க கடத்தல் என்பது இப்ப பிஜேபிக்கு சொந்தமானது. வணக்கம்.
அண்ணாமலைக்கும் அதிமுகவும் மீண்டும் வந்து வார்த்தை போர் ஆரம்பிச்சுட்டு, அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இபிஎஸ் வந்து மிகப்பெரிய துரோகி, அவர் வந்து முதுகுல குத்திட்டாரு, மோடியுடைய முதுகுல குத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டமா பேசியிருக்காரு. அதை பத்தி
இல்ல, அண்ணாமலை இன்னைக்கு அரசியல்வாதியாக மாறுவதற்கு உதவி புரிந்தது அதிமுக. அதிமுக வாக்கு இல்லைன்னா இன்னைக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிச்சிருக்க முடியாது. அண்ணாமலை இவ்வளவு நாள் அரசியல் பண்ணியிருக்க முடியாது. அண்ணாமலைக்கு ஓபிஎஸ் எப்படி தெரியும்? அதிமுக மூலம் தான் தெரியும். டிடிவி எப்படி தெரியும்?
அதிமுக மூலியமா தான்,
சசிகலா எப்படி தெரியும்?
அதிமுக மூலியமா தான்
அப்போ அண்ணாமலைக்கு இன்னைக்கு தான் எடப்பாடி துரோகின்னு தெரியுது.
முதுகுல குத்திட்டாரு அப்படின்னு.
இத்தனை நாள் பாஜக ஜெயலலிதா போட்டோ தூக்கிட்டு தெரிஞ்சிங்க, அன்னைக்கு எடப்பாடி துரோகின்னு தெரியலையா? எடப்பாடியால் தான் இன்னைக்கு பாஜக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலையும் திராவிட இயக்கங்கள் பிஜேபி தூக்கி சுமந்ததே இல்லை.
முதல் முறையா சுமந்தாங்க.
ஜெயலலிதா 98 சுமந்தது. அதன் பிறகு நான் இந்த வரலாற்று தவிர எந்த காலத்திலையும் செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேன் அப்படின்னு.
அதை ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி செய்தார்.
ஆமா, செஞ்சுட்டாங்க.
ஏன் எடப்பாடி செஞ்சார்னா அதிமுகவை பிளந்ததே பிஜேபி தான். நீங்க அதிமுக முழுமையாக அதிமுகவை தான் இருந்தது. அத
பிளந்தது பாஜக தான்.
ஓபிஎஸ் சசிகலா முதலமைச்சராவை தடுத்தது பிஜேபி தான். அது ஒரு நல்ல காரியம் பண்ணுச்சு.
ம்.
நல்ல
கெட்டதுலயே நல்லது. ம்.
என்ன நடந்ததுன்னா, அமைச்சரவை பட்டியலில் ஓபிஎஸ் பேர் இல்லைங்கிறது ஆளுநர் மாளிகையில் தெரியுது.
ம்.
தெரிந்த பிறகு ஆர்எஸ்எஸ் உளவாளிகள் மூலம் குருமூர்த்திக்கு அந்த தகவல் வருது.
ம். ம். ம்.
குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ் உளவாளிகள் மூலம் ஓபிஎஸ் போய் அமைச்சரவை பட்டியலில் உன் பேர் இல்லை, உடனே போய் உண்ணாவிரதம் உட்கார்.
ம். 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 ம்.
இப்படி குருமூர்த்தி ஆலோசனைப்படிதான் ஓபிஎஸ் உண்ணாவிரதம் உட்கார்ந்தார்.
ஓபிஎஸ் போய் உட்கார்றாரு.
அதிமுக உடைஞ்சது. உடைச்சது யாரு? பிஜேபி, அண்ணாமலை கட்சி.
பிஜேபி ம்.
அப்ப யாரு துரோகி?
ம்.
அதிமுக உடைச்சது யாரு?
பாஜக தான்.
பாஜக. அப்ப யாரு துரோகி?
பாஜக தான் துரோகி. ம்.
அப்போ அதிமுகவிலிருந்து சில துரோகிகளை பிஜேபி சேர்த்து வச்சிருக்கு.
ம். ம். ம்.
அதானே?
கண்டிப்பா.
எடப்பாடி துரோகி அல்ல, அண்ணாமலை தான் துரோகி. அண்ணாமலை என்ன பண்றாரு? சசிகலாவை பிஜேபி கூட்டணி வச்சிருக்காரு, டிடிவியை வச்சிருக்காரு, ஓபிஎஸ் வச்சிருக்காரு.
ம். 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 3 பேரும் வச்சு
ஓபிஎஸ்க்கு பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்?
சம்மந்தமே இல்லை,
டிடிவி தினகரனுக்கு பிஜேபி என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இல்லாத ஆளு.
அப்போ அதிமுகவை பிளந்து அதிமுக அழிஞ்சு போகணும், ஆட்சிக்கு வரக்கூடாது.
ம். ம்.
திமுகவுடைய நோக்கம் இதுதான், பிஜேபியுடைய நோக்கம் இதுதான்.
ம். ம்.
அதிமுக எம்ஜிஆர் ஆரம்பிக்கப்பட்டு ஜெயலலிதாவால் அழியாமல் காப்பாற்றப்பட்டு இன்னைக்கு அது முழுசா எடப்பாடி கட்டுப்பாடு இருக்கு.
ம். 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 ம்.
எடப்பாடி கட்டுப்பாடு இருக்குன்னா அதிமுக தொண்டை, அடிமட்ட தொண்டனுக்கு ஒரு கட்சி வேணும், அதுதான் அதிமுக.
ம். ஆமா, நிச்சயமா.
இப்போ அண்ணாமலையை பொறுத்தவரை அண்ணாமலையிலிருந்து வெளியேறிய சூர்யா, சூர்யா சிவா.
ம். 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 ம்.
ஏன் சூர்யாவை நீ அண்ணாமலையா வச்சுக்க முடியல?
ம். ம்.
அண்ணாமலையால் சூர்யாவை ஏன் வச்சுக்க முடியல? சரி,
அவரை விட இவர் வந்து ரொம்ப வேகமா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு
சூர்யா
அண்ணாமலைக்கே கேமரா வைக்கிறாரு அப்படின்னு.
இப்போ
ம்.
அண்ணாமலை இப்போ எடப்பாடி துரோகிங்கிறாரு.
ம்.
இப்போ சூர்யா எங்க இருக்காருன்னா இப்போ அதிமுகவில் இணைவார் என்று பேசப்பட்டது.
ம். ஆமா.
ஆனா அதிமுக இணையாமல் பார்த்து கொள்கிறார் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க IT wing Nirmal.
ம். ம். ம்.
நிர்மலே அண்ணாமலையுடைய ஆளு.
ம்.
அதிமுக IT wing Nirmal அண்ணாமலையுடைய ஆளு.
ம். அண்ணாமலையால்.
அப்ப துரோகி எங்க வச்சிருக்க?
ம். கட்சிக்குள்ளேயே வச்சிருக்கு.
கட்சிக்குள்ளேயே வச்சிருக்க. அதிமுகவுக்குள்ள IT wing Nirmal
ம். ம்.
அண்ணாமலையால்
ம்.
அண்ணாமலையோடு நிர்மல் இருக்கிற காலத்துல அமர் பிரசாத் ரெட்டியும் நிர்மலும் போய் ஒரு ஐடி கம்பெனியில போய்
ம். ம். ம்.
நன்கொடை கேட்கறாங்க, லட்சங்கள்ல நன்கொடை.
ம். ம்.
அந்த IT company யாருக்கு சொந்தமானதுன்னா அண்ணாமலை மனைவியின் உறவினருக்கு சொந்தமானது.
ம்.
ஏண்டா என் கம்பெனிலேயே போய் டொனேஷன் கேட்கறீங்களா?
ம். ம்.
என்கிட்டயே அண்ணாமலைக்கே தீபாராதனையா?
ம்.
நானே அண்ணாமலையார், எல்லாத்துக்கும் தீபம் காமிச்சிட்டு இருக்கேன், எனக்கே தீபமா?
ம்.
தொலைச்சிரும் தொலைச்சு.
ம்.
இந்த பிரச்சனையால் அங்கிருந்து வெளியேறியவர் நிர்மல் குமார்.
அங்கிருந்து வெளியில
நிர்மல் குமாருக்கு என்னன்னா, தென்மண்டல தேவர்கள் யாரும் கட்சிக்குள்ள வந்துடக்கூடாது, அவர் மட்டும்தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
இது இப்போ சூர்யாவை அதிமுக இணையாமல் தடை போடுவதே நிர்மல் தானா இப்போ தகவல் வருது.
ம். ம்.
அப்போ அண்ணாமலையை பற்றி முழு தகவலும் தெரிஞ்சவர் சூர்யா, சூர்யா சிவா.
ம். ம்.
அப்போ பயன்படுத்திக் கொள்ளுவது புத்திசாலித்தனமா, வேடிக்கை பார்ப்பது புத்திசாலித்தனமா?
பயன்படுத்திக் கொள்வதுதான். பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். ஆமா.
இப்போ தேவர் ஜெயந்தி வருது, சூர்யாவை விட்டா என்ன பண்ணுவாரு?
ம். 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 பேரணியா பிரம்மாண்டத்தை காட்டிடுவாரு.
பெரிய பிரம்மாண்டத்தை காமிச்சிருவாரு, அண்ணாமலைக்கு ஒரு பெரிய அட்டாக் கொடுப்பாரு.
ம்.
பிஜேபியில பாதி பேரை நீங்க கிழிச்சு தொங்க விடுவார். ஆனால் எடப்பாடியிடம் நெருக்கமாக இருக்கிற இப்ப பிஜேபி பி டீம்
அவரை நெருங்க விடல,
நெருங்க விடலை. இதுதான் அதிமுகக்குள்ள இருக்கிற பிஜேபி அரசியல்.
இல்ல, இது சம்பந்தமா வந்து இவர் நம்ம அமைச்சர்கள், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் என்ன சொன்னா, ஜெயலலிதா விமர்சனம் பண்ணவர்களுக்கு ஜெயலலிதாவுடைய படம் போட்டு வாக்கிக்கிற அளவுக்கு வந்து தரங்கெட்ட தலைவரா மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. கடம்பூர் ராஜு பேசியிருக்காருங்க.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவுடைய 65,000 ஓட்டு இருக்கு.
ம்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கினது 65,000 ஓட்டு.
ம். ம். ம்.
இந்த 65,000 ஓட்டை எப்படியாவது ஜெயலலிதா படத்தை காமிச்சு பாமக வாங்கிடலான்னு அண்ணாமலையும் பாமகவும் திட்டமிடுது.
ம். ம். வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ம்.
இது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் பொன்முடி என்ன சொல்றாரு, அதிமுக தொண்டை என்னைக்குமே பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான், தாய் கழகமான திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான்.
ம். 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 ம்.
திராவிட இயக்கம் தான் தமிழ்நாட்டை ஆளணும், பிஜேபி ஆளக்கூடாது, பிஜேபியோட கூட்டணி இருக்கிற பாமகவை ஆளக்கூடாது.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு விஷயம் இப்படி. நடுவில் சீமா என்ன சொல்றாரு, நான் உங்களுக்கு ஆதரவா பல தேர்தல் களத்துல நேரடியா மறைமுகமா பணியாற்றியிருக்கேன், அதனால நீங்க அதிமுக வாக்கு நாம் தமிழருக்கு விழுகணும்.
ம். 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 ம்.
இப்படி அதிமுக வாக்குகளை மூன்று பேரும் எதிர்பார்த்து இப்போ அதிமுகவை ஆதரிக்கிற நிலைமை வந்துருக்கு.
ம். ம். ம்.
இதுல அண்ணாமலைக்கு இப்ப என்ன கோபம்னா, பாஜகவுக்கு டிமாண்டே இல்லை,
ம். ம். ம்.
அதிமுகவுக்கு தான் இப்ப டிமாண்ட்.
டிமாண்டு.
பாஜக அண்ணாமலைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ராமதாஸ் வரவே வேண்டான்ட்டார்.
ம். ம். ம்.
ஏன்?
ம்.
நீ வந்தா ஓட்டு போயிடும், நீ வரவே வேண்டாம்.
ம். ம்.
இதே நிலைமை எடப்பாடி எங்க ஈரோடு கிழக்குல, நீ வந்து இங்க ஓட்டு கேட்டு அரசியல் பண்ணினா முஸ்லீம் வாக்கு போயிடும், கிறிஸ்டின்ஸ் வாக்கு போயிடும், தலித் வாக்கு போயிடும், நீங்க வராதுன்ட்டார்.
ம். இங்க ஓட்டு வராது. ம். ம்.
எங்க?
அங்க விக்கிரவாண்டிக்கு வரவேணான்ட்டாரு மருத்துவர்
இல்ல ஆமா, இல்ல ஈரோடு கிழக்குல அன்னைக்கு எடப்பாடி வர வேண்டான்ட்டாரு, இன்னைக்கு ராமதாஸ் வர வேண்டான்ட்டார்.
இபிஎஸ். ம்.
அதிமுகவோடு பாஜக சேர்ந்திருந்தா இப்போ எடப்பாடிக்கு ஈக்குவலான தலைவர் அண்ணாமலை.
ம். ம். அண்ணாமலை. ம்.
இப்போ அண்ணாமலைக்கு சீந்துவார் யாரும் இல்லை.
ம்.
இதுதான் இப்ப அண்ணாமலைக்கு கோபம்.
ம்.
அண்ணாமலையுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் எல்லாமே முடங்கி போய் பார்க்க ஆள் இல்லாம, என்ன காரணம் கேட்டீங்கன்னா பல முரண்பாடு, எல்லா கட்சியோடு கிளம்பிட்டான்.
ம். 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 ம்.
பாஜகவிலிருந்து
முக்கிய தலைவர்லாம் போயாச்சு. ம்.
சூர்யா கிளம்பிட்டான்,
ம்.
கல்யாண சுந்தரம் அவர் கிளம்பிட்டார், இப்படி யாருமே இல்லை.
ம். ம்.
அப்போ அண்ணாமலைக்கு அரசியல் செய்த பல பேர் எல்லாம் அண்ணாமலை கூடாரத்தில் வெளியே போன பிறகு இதுக்கெல்லாம் கோபம், இதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடி தானே.
ம். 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 ம்.
எடப்பாடி இப்ப பிஜேபி கூட்டணியோடு இருந்தா நான் ஒரு பெரிய தலைவரா இருப்பேன்ல, இந்த கோபம் தான்
ம். ம். அவர் வந்து துரோகின்னு சொல்லிட்டு பேசுங்க.
துரோகின்னு சொல்றாரு. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் 26 தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு
ம். ம். அப்புறம் இன்னொரு விஷயமா அவர் சொல்லியிருக்காரு, இடைத்தேர்தலை புறக்கணித்த இபிஎஸ் அவர்கள் 2026 தேர்தலை புறக்கணிப்பாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் எழுப்பியிருக்காரு அண்ணாமலை.
இல்ல, அதிமுகவுக்கு தலைவர் எடப்பாடியை தவிர அண்ணாமலை கிடையாது.
ம். கண்டிப்பா.
அண்ணாமலை பிஜேபி தலைவர், அது டெம்பரவரி தலைவர், எப்ப வேணாலும் தூக்குவாங்க.
ம். ம்.
அக்கா தமிழிசை துண்டை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு, எப்ப வேணாலும் மாறலாம்.
ம். ம். ம்.
ஆனா எடப்பாடியை விட்டு அதிமுக வேற நாதி இல்லை.
ம். ம். ம்.
ஜெயலலிதா இருக்கிற பொழுது ஜெயலலிதா தான் ஒன் மேன் பார்ட்டி. இப்போ AIADMK one man party, EPA எடப்பாடி தான்.
ம். EPS மட்டும்தான். ம்.
அதனால இதை நம்பி 1 கோடி தொண்டன் இருக்கான்.
ம். ம்.
ஆனா அண்ணாமலையை நம்பி சூர்யாவே இல்லை, சூர்யாவே கிளம்பிட்டார்.
ம். கூட இருக்க சூர்யாவே இல்ல.
சூர்யா அமர் பிரசாத் ரெட்டி ரெண்டு பேரும் தான் இரட்டை குரல் துப்பாக்கி.
ம். ம். ம்.
இப்போ சூர்யா ஒரு பக்கம் யாரை நோக்கி குறி வைக்கிறாரு?
ம்.
அண்ணாமலை நோக்கி.
ம்.
கல்யாண சுந்தரம், சாரி கல்யாண ராமன் அவரு இப்போ அண்ணாமலை நோக்கி தான் துப்பாக்கி திருப்புறாரு.
ம். கல்யாண் ராமன். ம். ம்.
அண்ணாமலை நோக்கி கல்யாணராமன் என்ன ட்வீட் போடுறாருன்னா, மணல் மாபியாக்களிடம் பல கோடி லஞ்சம்,
ம். ம். அப்படின்னு போட்டாரு.
கடத்தல் தங்க மாபியாக்களிடம் பல கோடி லஞ்சம் அண்ணாமலை வாங்கிட்டாருங்கிறார்.
ம்.
ஆதாரமா என்ன நிரூபிக்க முடியுங்கிறாரு கல்யாணராமன்.
ம்.
சூர்யாவும் அதே சொல்றாரு.
அதேதான். ம்.
அப்போ கூடவே இருந்து பார்த்த அத்தனை பேரும்
ம். ம்.
முழுக்க அண்ணாமலையுடைய பரம ரகசியங்களை தெரிந்து வைத்திருக்கிறார்கள்.
ம். அதான் அவர் சொல்றாரு ஓப்பனா எல்லா விஷயத்திலும் வெளியிடுவோம் அப்படின்னு இருக்காரு.
3 வீடியோ போட்டிருக்கேன், இன்னும் 30 வீடியோ அங்கிட்டு இருக்குங்கிறாரு.
ம். ம்.
அண்ணாமலை சூர்யா சிவாவை எடுத்து அறிக்கை விடுக்க பயந்துக்கிறார்.
ம். ம். ம்.
எடப்பாடி துரோகின்னு சொல்லுகிற அண்ணாமலை சூர்யா சிவா துரோகின்னு சொல்ல மாட்டேங்கிறார்.
ம். ம். ம்.
ஏன்
சொன்னா மாட்டிப்பாரு.
நிறைய விஷயம் இருக்கு, மடியில கனம் இருக்கு, வழியில பயம் இருக்கு.
ம். நீங்க சொன்ன போல இந்த தங்க கடத்தல வந்து இவருடைய நெருங்கிய நண்பர், அண்ணாமலையுடைய நெருங்கிய நண்பர் வந்து அதுல தொடர்பு இல்லாம அவர் அமெரிக்காவுக்கு தப்பி ஓடுதுன்னா தகவல் இருக்குன்னு.
அதாவது அண்ணாமலையுடைய நெருங்கிய நண்பர் காளிகாம்பாள் கோயில் பக்கத்துல குடியிருக்கிற பிராமணர், அவரு அர்ஜுன் மெக்காவை என்ற முன்னாள் சட்டத்துறை இணையமைச்சருடைய
ம். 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 ம்.
பிஏ.
ம்.
இவர் சென்னையை சேர்ந்தவர்.
ம். ம்.
இவர் என்ன பண்றாரு,
ம்.
விமான நிலையத்துல ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் இடத்த
ம். ம்.
டெண்டர் எடுக்கிறார்.
ம்.
எந்த செல்வாக்கை பயன்படுத்தி?
Central government,
மத்திய அரசாங்கத்தினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி எடுக்கிறார்.
ம்.
இது அண்ணாமலையும் உதவி.
ம்.
ஏன்னா மாநில தலைவர் பரிந்துரை செய்தால்தான்
அங்க மத்திய அரசு தரும். ம்.
செய்யும்.
ம்.
அவர் பேர் பிரித்வியூ.
ம்.
அவரு இந்த டெண்டர் எடுக்கிறார்.
ம். ம்.
டெண்டர் எடுத்து ஒரு யூடியூபர், சாதாரண யூடியூபர் சபீர் அலி, ஜபீர் அலிக்கு அந்த கடையை கொடுக்கிறார்.
ம். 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 ம்.
பிரித்வியூ கொடுக்கிறார்.
ம்.
கொடுத்து 7 ஸ்டாஃப் அந்த கடைக்கு, 7 பேருக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய
ம். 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 ம்.
ACS pass, விமான நிலையத்தால் எங்கே வேணா போகலாம், எங்கே வேணா வரலாம்.
ம். அடையாள அட்டை. ம்.
இந்த 70 லட்ச ரூபா இதுக்கு டெண்டர் பணம்.
ம். ம்.
இந்த 70 லட்ச ரூபா ஹவாலாவில் வந்திருக்கு அந்த பணம்.
ம். ம்.
இந்த கடை
ம்.
சபீர் அலிக்கு கொடுக்கப்பட்டதுல முழு பின்னணி யாரு?
ம். அண்ணாமலை.
அண்ணாமலையுடைய பினாமி பிரித்வியூ.
ம்.
அண்ணாமலையும் இதுல தொடர்பு.
ம். ம்.
இப்போ மொத்தம் அந்த கடை நடந்தது 60 நாள் தான்.
ம். ம். ம்.
இதுல மொத்தமா இருக்கிற பொம்மையே 2000 ரூபா தான்.
2000 ரூபாய் தான்.
ஆனால் தங்கம் கடத்திய தங்கம் எத்தனை கிலோனா 267 கிலோ, 137 கோடி பெருமானம் உள்ள தங்கம் கடத்தப்பட்டதாக சுங்கத்துறை அதிகாரிகள் 7 பேரை கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம். வா. ம். ம். ம்.
யார் அந்த 7 பேருன்னு கேட்டா, 7 பேரும் ஆளே இல்லாத டீ கடையில டீ ஆத்துற ஆளுங்க.
ம். ம்.
பொம்மை கடையில ஒண்ணுமே இல்லை.
ம்.
ஆனா சபீர் அலியும் அவரோடு இருக்கக்கூடிய 7 பணியாளர்களும் நீங்க விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய நீங்க ஓய்வறை, சாரி கழிவறை, ரெஸ்ட் ரூம்ல தங்கம் பண்டமாற்று நடந்திருக்கு.
ம். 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 ம்.
ஒரு இலங்கை பயணி எங்கிருந்து வர்றான்?
ம். ம்.
துபாயிலிருந்து வர்றான்.
ம்.
துபாயிலிருந்து கொழும்பு போயிட்டு கொழும்புல இருந்து சென்னை வர்றான்.
ம். சென்னைக்கு வரான்.
சென்னை வந்து ரெஸ்ட் ரூம் போறான்.
ம்.
அங்க இந்த பாதுகாப்பு உடை அணிந்த
ம். ம்.
விமான நிலைய அதிக பணியாளர்களுடைய உடை அணிந்த ஒருவன் தங்கத்தை வாங்கிட்டு வந்துடலாம்.
ம். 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 தங்கத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க.
பண்டமாற்று எங்க நடக்குது? ரெஸ்ட் ரூம்ல நடக்குது.
அங்கதான். ம்.
இதை அதிகாரிகள் ஃபாலோ பண்ணி பிடிக்கிறாங்க.
ம். ம்.
7 பேரையும் கைது பண்றாங்க.
ஆ.
7 பேருடைய பாஸா இருக்கிற சபீர் அலியும் கைது.
ம். ம்.
இந்த சபீர் அலிக்கு கடை வாங்கி கொடுத்த பிரித்தி எங்கடான்னு தேடுனா அமெரிக்காவுக்கு தப்பிச்சு ஓடி போயிட்டார்.
ம். ம். ஓடிட்டாரு. ம்.
அப்போ உடனடியாக விமான நிலைய உயர் அதிகாரி வீடு காஞ்சிபுரத்தில் போய் செக் பண்றாங்க.
ம். ம்.
அங்க கட்டுக்கட்டா பணம், தங்கம், டாக்குமெண்ட், சொத்து, இப்படி பல கோடி ரூபாய்க்கு பொறுமானம் உள்ள தங்கம் கடத்தப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
இவர் வாங்கி கொடுத்து இன்னும் 2 கடை இருக்கு.
ம்.
இத்தாலியன் ஷூஸ், இத்தாலி ஷூ எல்லாம் இறக்குமதி செய்து விற்கிற கடை,
ம். ம்.
நேகா சில்க்ஸ், ரெண்டும் பூட்டிட்டு அவனும் தப்பிச்சு ஓடி போயிட்டான்.
ம். அவனும் ஓடிட்டான்.
ஆமா.
ம்.
அப்போ ஒரு கடையிலேயே 267 கிலோ தங்கம் பண்டமாற்று பண்ணதாக இந்த 7 பேர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான்.
ம். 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 ஒரே கடையில.
ஒரே கடையில எத்தனை நாள்ல?
ம். 60 நாள்ல.
60 நாள்ல. கடை வாங்கி 60 நாள் தான் ஆச்சு. மொத்த பொம்மையே 2000 ரூபாய்க்கு தான் இருக்கு.
ஆ.
அப்போ இந்த கடை எதுக்கு பயன்படுத்திருக்கு?
ம். கடத்தலுக்கு.
கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
இந்த கடத்தல்ல பிருத்திவி தான் இந்த கடையை வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
ஏண்டா திமுகவுல சாதி கேலி கடத்திட்டாரு, கஞ்சா கடத்திட்டாரு, ஹெராயின் கடத்திட்டாரு, முஸ்லீம் சிறுபான்மையினீங்க.
ம். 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 ம்.
சபீர் அலிக்கும் பிருத்திவிக்கும் அண்ணாமலைக்கு என்னையா தொடர்பு?
ம். ம். ம்.
சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால அமீரை போட்டு வெளு வெளு வெளுத்தீங்க.
ம். ம். ஆமா.
நீங்க கடத்தல் காசுல படம் எடுத்தான், ஆஸ்திரேலியாவிலிருந்து போதை மருந்து,
ம். ம். அவரோட தொடர்பு, இவரோட தொடர்பு. ஆமா. பல கட்டுக்கதைகளோட வந்து அவர் பேசப்பட்டது.
அமீருடைய சினிமா வாழ்க்கையை 10 வருஷம் பின்னாடி தள்ளி விட்டீங்க.
ம். ம்.
இப்போ பிருத்திவி ஐயர் எங்கேயா போனார் அமெரிக்காவுக்கு?
ம். ம்.
அண்ணாமலை லண்டனுக்கு ஓட்டங்கிறாங்க.
ம்.
இப்ப பேட்டி கொடுக்குறாரு.
ம். ம்.
அப்ப லண்டன் போலியா?
போல போல மேல் படிப்புக்காக போறது அது ரத்து செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க.
ஏன் ரத்து பண்ணிருக்கீங்க?
ம்.
அங்க போனீங்கன்னா நீங்க அங்க இருக்கிற இன்டர்வல் போலீஸ் வந்து பிடிப்பான்.
ம். ம்.
எங்க?
அங்க இருக்க லண்டன்ல இருக்காங்க.
லண்டன்ல. அப்போ இந்த தங்க கடத்தலுடைய முழு பின்னணி என்ன?
ம்.
ம்.
எப்படி இந்த சபீர் அலிக்கு 70 லட்சம் ரூபா ஹவாலால வந்தது?
ம்.
இந்த கடை எதுக்காக எடுத்தீங்க?
ம்.
மீதி 2 பேர் ஏன் பூட்டி வச்சுட்டு ஓடி போயிட்டான்?
ம்.
எந்த விஷயம் வெளியே வர மாட்டாங்க.
இது அப்ப வந்து அது வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இடியும் சரி வேடிக்கை பார்க்குது, சுங்கத்துறை வேடிக்கை பார்க்குதுங்களா?
எல்லா துறையும் வேடிக்கை பார்க்குது, சிபிஐ எல்லாம்.
சிபிஐயும் சரி,
ஏன்னா எல்லாம் எப்படி இருக்கு? காவி கலர்ல இருக்கு, பிஜேபி கலர்ல இருக்கு. ஜாபர் சாதிக்குரிய பணியாளர்களை உடனே கைது செய்யப்பட்டு எத்தனை பெரிய செய்தி பரபரப்பாச்சு.
ஆமா,
ஜாபர் அலி கைது, 7 பேர் 8 பேர் கைது, ஏன் செய்தியே வரல?
ம்.
தினம் மலம் அடக்கி வாசிக்குது.
ம். ம்.
திமுக பயந்துக்குது.
ம்.
யாரு?
செய்தியாக்க மாட்டேன்றாங்க.
RS Bharathi, Sun TV, Win TV, Pon TV எல்லாம் பார்த்துட்டு இருக்கு.
ம்.
அப்போ பிஜேபி எவ்வளவு பெரிய அதிகார மையத்தில் இருக்கு.
ம். ம். ம்.
எடப்பாடி இதை பத்தி பேச மாட்டேங்கிறாரு, ஸ்டாலினும் பேச மாட்டேங்கிறாரு, RS பாரதியும் பேச மாட்டேங்கிறாரு, வேற யார் பேசுவா?
ஆமா, ம். ம். ம்.
அனைவருமே இதை பேச பயப்படுறாங்க.
ம். ம்.
தங்க கடத்தலுக்கு பின்னாடி பிஜேபி.
ம். ம்.
பிருத்வி ஏன் அமெரிக்கா தப்பிச்சு ஓடுனாரு?
ம்.
அவர் தான் எல்லாத்தையும் கடை வாங்கி கொடுத்தது.
ம்.
ஹவாலாவில் கடை வாங்கி கொடுத்தது அவர் தான்.
அவர்தான்.
சபீர் அலிக்கும் 7 பேருக்கு என்ன தொடர்பு?
ம். ம்.
முழுமையாக மக்களுடைய வரிப்பணம் பல கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
தங்க கடத்தல் துபாயிலிருந்து இந்த கடத்தல் பணம் யாருக்கு போச்சு?
ம். ம்.
தீவிரவாதிக்கு போச்சா?
ம்.
பயங்கரவாதிக்கு போச்சா?
ம்.
சமூக விரோதிக்கு போச்சா?
ம்.
இதையெல்லாம் விசாரிக்க வேண்டிய தேவை யாருக்கு இருக்கு? நீங்க சிபிஐக்கு இருக்கு.
சிபிஐ இருக்கு, சுங்கத்துறைக்கு இருக்கு.
இதுல சுங்கத்துறைக்கு இருக்கு, அமலாக்கத்துறைக்கு இருக்கு.
ம். அமலாக்கத்துறை இருக்கு.
பணம் வெளிநாடு தப்பிச்சு போன அமலாக்கத்துறை வரும், இன்கம் டாக்ஸ் வரும்.
ஆமா, இங்க ஒண்ணுமே வரல.
இந்த ஒண்ணும் இல்லையே.
ம்.
ஏன் அண்ணாமலையும் பிரித்தியும் அவ்வளவு அதிகாரம் மிக்கவர்களா?
ம். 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 ம்.
அமீர்கிட்டையும் ஜாபர் சாதிக்கிட்டையும் போன இதே இந்த என்ஐஏ ஏன் இங்க வரல?
ம். ம். ம்.
தங்க கடத்தலுக்கு ஏறக்குறைய ஒரு கடையே 267 கிலோ, 136 கோடி.
ம். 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 பா. ம்.
அப்போ இன்னும் 2 கடையை திறக்கல, பூட்டி தப்பிச்சு ஓடி போயிட்டான்.
ம். ம். ம்.
அப்போ 3 267 கிலோ எவ்வளோ ஆச்சு?
ம். அது இங்கே போயிடுச்சு.
300 900 கிலோ ஒரு டன்னு கிட்ட வருது.
ஒரு டன். ம்.
என்ன கோயம்பேடுல உருளைக்கிழங்கு தாண்டா ஒரு டன்னு வியாபாரம் பண்ணுவான்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இப்ப என்ன நடக்குது?
ம்.
கோல்டு பிஸ்கட்டா கோதுமை பிஸ்கட்டா ஒரு டன்னு.
ம். அவ்வளோ வந்துருச்சு. ம்.
அப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற தங்கச் சுரங்கமே இங்கதான் இருந்திருக்கு.
ம்.
துபாய் வழியா எங்க வந்திருக்கு? சென்னை விமான நிலையம் வந்திருக்கு.
இங்க வந்து சென்னைக்கு வந்திருக்கு. ம்.
ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 5 டன் தங்கம் தேவை எங்க சென்னை மார்க்கெட்டுக்கு.
ம். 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 ம்.
இத இந்த கும்பல், பிரித்திவி கும்பல், சபீர் அலி கும்பல் நேரடியாக கடத்தி கொண்டு வந்து கொடுத்துருக்கு.
ம். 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 திட்டமிட்டு முன்கூட்டியே திட்டம் போட்டுறாங்க.
இதுக்காக சர்வதேச கடத்தல்காரர்கள் யார் இருக்கா?
ம். ம்.
இந்த சர்வதேச இன்டர்நேஷனல் மாஃபியாஸ் யார் அதில் இருக்கா?
ம். ம். ம்.
இதை கண்டுபிடிச்சு சொல்லணுமா இல்லையா?
ம்.
ஏன் சொல்ல மறுக்குது?
ம்
சுங்கத்துறை, சுங்கத்துறைக்கு பிஜேபி ஆதரவா இருக்கா?
ம் ஆளுங்கட்சின்ற ஒரே பயம்தான். மத்தியில் ஆளுகின்ற ஆளுங்கட்சின்ற ஒரே பயத்துல தான் வந்து இந்த மூன்று இதுவுமே வந்து செயல்படவில்லை.
அப்போ 136 கோடி, இது சாதாரண விஷயம் அல்ல.
ம் ம்
எத்தனை நாள், 60 நாள் நடந்திருக்கு இந்த தங்க கடத்தல்.
நீங்க சொல்லும் போது வந்து இன்னும் அந்த 3 கடைக்கெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, பல ஆயிரம் கோடி போகும் போல.
பல ஆயிரம் கடை பூட்டி இருக்கு, தப்பிச்சு ஓடி போயிட்டான்.
ஆ
இந்த கடையெல்லாம் வாங்கி கொடுத்தவன் அமெரிக்காவில் இருக்கான்.
ஆ ம்
அப்போ அண்ணாமலைக்கு தெரியாமல் பிரித்தியோ இந்த வேலை செய்திருக்க வாய்ப்பு இல்லை.
ம் ம்
ஏன்னா இப்ப என்ன பண்றாரு அண்ணாமலை, அவன் அமெரிக்காவில் உட்காந்துட்டு பிரஸ் ரிலீஸ் கொடுக்குறான்.
ம் ம்
அதை கமலாயத்தை உட்காந்து அடித்தல், திருத்தல், டைப்பிங், வெட்டிதல், ஒட்டுதல் எல்லாம் பண்ணி அண்ணாமலை பிரஸ் ரிலீஸ் கொடுக்குறாரு.
ம் அனுப்பிக்கிறான். ஆ ம் அண்ணாமலை.
பிரித்தியுக்கு யார் பிஆர்ஓ? அண்ணாமலை பிஆர்ஓ மாறிட்டார்.
ஆ ம்
அப்போ இதை கேட்பதற்கு நீங்க திமுக பயப்படுது,
ம் ம் ம்
அண்ணா திமுக சத்தத்தையே காணோம், காங்கிரஸ் அதை பத்தி பேசுறது இல்லை.
ம் இதை பத்தி பேசுறது கம்யூனிஸ்ட் எங்க இருக்காங்கன்னே தெரியாது. ம் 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 ம்
இப்படி தமிழ்நாட்டினுடைய அரசியல் மிகுந்த கவலைக்கிடமா இருக்கு. ஆனா அண்ணாமலை சந்தோஷமா இருக்காரு. அண்ணாமலையுடைய நண்பன் பிரித்தியோ அமெரிக்காவில், அமெரிக்க ஹோனோலூலு தீவுல நீங்க உல்லாசமா இருக்காரு.
அமெரிக்காவில் சந்தோஷமா இருக்காரு. ம் ம் ம்
இப்போ தங்க கடத்தல் என்பது இப்போ பிஜேபிக்கு சொந்தமானது.
ம் சொந்தமானது.
இதுதான் இப்போ பிஜேபி அரசியல்ல பரபரப்பாக பார்க்கப்படுகிறது.
ம் ம் ம்
தங்க கடத்தல் அரசியல் தான். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.